தஞ்சாவூர் பாப்பாநாட்டில் நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒலிபெருக்கி பயன்படுத்த காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து வாயில் துணியை கட்டிக்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியினர் நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள பாப்பாநாடு பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நேற்று வர்த்தக சங்கம் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முழு கடையடைப்பு செய்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஒரத்தநாடு ஒன்றிய செயலாளர் சிவாஜி தலைமையில் பாப்பாநாடு கடைத்தெரு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இதில் ஒலிபெருக்கியை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்று காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மாநில துணை செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், முன்னாள் மண்டல செயலாளரும் வழக்கறிஞர் சங்க தலைவர் விவேகானந்தன் மற்றும் தஞ்சை மைய மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கண்ணன், பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த பாப்பாநாடு காவல் எல்லையைச் சேர்ந்த இந்த பகுதியில் கடந்த 12ஆம் தேதி ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார். இதனை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் ஜனநாயக வழியிலான போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சார்ந்த நாங்கள் இன்றைக்கு போராட்டத்தை, அறவழி போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தலாம் என்று பர்மிஷன் பெறப்பட்டு இன்றைய தினம் இங்கே கூடிய போது காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் யாரும் மைக்கை ஒலிபெருக்கியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று திட்டமிட்டு எங்களுடைய போராட்டத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக குரல் கொடுப்பது ஒரு குற்றமா? அவர்களுக்காக யாரும் இல்லாத அனாதைகளாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தார்மீக ஆதரவு கொடுப்பது குற்றமா? இதனை கண்டித்து இன்றைக்கு காவல்துறை, ஒரத்தநாடு பகுதி காவல்துறையை கண்டித்தும் தஞ்சை மாவட்ட காவல்துறையை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் வாயிலே கருப்பு துணியை கட்டிக்கொண்டு இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மௌன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதை எங்களுடைய போராட்டத்தை தடுத்தால் ஒட்டுமொத்தமாக தஞ்சை டெல்டா பகுதியை ஒருங்கிணைத்து தஞ்சையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டிய இருக்கும் என்று தஞ்சை மாவட்ட காவல்துறைக்கு எச்சரிக்கையை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வாரத்திற்கு முன்பாக கல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரியை சார்ந்த மருத்துவம் முடித்த ஒரு பெண்ணுக்கு மிக கொடூரமான பாலியல் பலாத்காரம் அரங்கேறியிருக்கிறது. அது நடந்த கொஞ்ச நாளுக்குள்ளாகவே நமது தஞ்சை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கிறது. இது வன்மையாக இந்த செயலை, இந்த கொடூரமான அரக்கத்தனமான செயலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தஞ்சை மாவட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக காவல்துறையினர் விரைந்து நடத்தி இந்த வழக்கை விரைந்து நடத்தி ஒரு மாத காலத்திற்குள் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும். தண்டனை பெறும் வரை அவர்களை வெளியே விடக்கூடாது. வெளியே வந்தால் அவர்கள் சாட்சியை கலைத்து விடுவார்கள். இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்காது. உடனடியாக அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.